விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா. என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா. ஐயா, சுமந்து தீர்த்தீரையா. என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. ஆம் ஆண்டவரே, உம்மால் கூடும் எல்லாம் கூடும். நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் அப்பா. எங்கள் நோய்களை எல்லாம் சிலுவையிலே நீர் சுமந்து தீர்த்தீரையா. எனக்கு சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லி அன்று நீர் சுகமாக்கினீரே. மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்தவரே, உம்முடைய தழும்புகளால் எங்களை குணமாக்கும் ஐயா. அன்புள்ள ஆண்டவரே, இப்பொழுதும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வியாதியஸ்தர்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு குணமாக்கும் ஐயா.
முக்கியமாக இன்றைக்கு டயபெட்டிஸ், கேன்சர், ஹார்ட் டிசீஸ் போன்ற வியாதிகளால் கஷ்டப்படுகிற ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறேன். டயபெட்டிஸ் வியாதி முற்றிலும் மறைந்து போவதாக, கேன்சர் செல்ஸ் முற்றிலும் பட்டு போவதாக, ஹார்ட் டிசீஸ் முற்றிலும் குணமாவதாக, இரத்த குழாய்களில் உள்ள அடைப்புகள் முற்றிலும் நீங்குவதாக என்று இயேசுவின் இரத்தத்தினாலும் இயேசுவின் நாமத்தினாலும் கட்டளை போடுகிறேன். கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின அதே ஆவியானவர் இவர்கள் ஒவ்வொருவருடைய சரீரத்துக்குள்ளும் இறங்குவாராக. இப்பொழுதே பரிபூரண சுகம் பெறுவார்களாக, புத்துயிரும் புதுபலனும் அடைவார்களாக. நீர் சுகம் தந்ததற்காய் உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் அப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.